அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ computer hardware என்ன, software எப்படி ஒர்க் ஆகுது, கம்ப்யூட்டரில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல computer சிஸ்டம்னா என்னென்னா, so collection of related component all been design the work together smoothly. So பல எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒர்க் ஆகிறது தான் கம்ப்யூட்டர்னு சொல்கிறோம். ஸோ இதில் மானிட்டர் இருக்குது, பிரிண்டர் இருக்குது, cpu இருக்குது, ப்ராசஸர் இருக்குது, ram இருக்குது, ஹார்ட் டிஸ்க் இருக்குது, மவுஸு, கீபோர்டு. ஸோ இந்த மாதிரி பல எலக்ட்ரானிக்ஸ் காம்பவுண்ட் எல்லாம் சேர்ந்தது தான் கம்ப்யூட்டர்னு சொல்கிறோம். இது எல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகி ப்ராப்பராக ஒர்க் ஆனால் தான் நம்ம கம்ப்யூட்ரு நாம் சொல்கிற பிரகாரம் ஒர்க் ஆகும். ஸோ முதல்ல computer சிஸ்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 4 வைட் டாப்பிக்காக பிரிக்கிறோம். Hardware, software, data and information. So 4 இதாக பிரிப்போம். ஸோ முதல்ல hardware னா என்னென்னா, ஸோ ஃபிசிக்கல் காம்போனன்ட், அதாவது எலக்ட்ரானிக் காம்போனன்ட். நம்ம டைரெக்டாக பார்க்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸையுமே hardware னு சொல்லுவோம். ஸோ motherboard ஒரு hardware, மானிட்டர் ஒரு hardware, ram ஒரு hardware, ப்ராசஸர் ஒரு hardware. ஸோ இது எல்லாமே hardware னு சொல்லுவோம். அதே மாதிரி software னா ப்ரோக்ராம். ஸோ நம்ம கம்ப்யூட்டரில் என்ட்ரி பண்ணக்கூடிய டேட்டா, அதாவது software OS ஒரு software, மைக்ரோசாஃப்ட் ஒரு software. ஸோ இந்த மாதிரி .NET use பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி C program use பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து software னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி டேட்டா, நம்ம என்னென்ன ரா மெட்டீரியல் இதில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதெல்லாம் டேட்டான்னு சொல்லுவோம். டேட்டா வந்து அது வேர்டு ஃபைலாக இருக்கலாம், இமேஜ் ஃபைலாக இருக்கலாம், அல்லது சவுண்டாக இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம், ஃபிலிமாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே டேட்டான்னு சொல்லுவோம். ஸோ இன்ஃபர்மேஷன்னா, ஸோ அந்த டேட்டா வந்து ப்ராசஸ் பண்ணோம்னா அது வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த டேட்டாங்கிறது பொதுவாக பைனரி நம்பராக தான் இருக்கும், 0 1 தான் இருக்கும் கம்ப்யூட்டரில். ஸோ அதை ப்ராசஸ் பண்ணும்போது தான் நமக்கு வீடியோவோ சவுண்டாவோ இமேஜாக நமக்கு தெரியுது. ஸோ அதை அந்த டேட்டாவிலேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த டேட்டாவை என்ன பிரிக்கணும்னா பிட் வைஸ் பிரிப்போம். ஸோ இருக்கலே டேட்டாவில் ஸ்மாலஸ்ட் யூனிட் வந்து பிட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிட்டுங்கிறது என்ன, பைனரி, அதாவது 0 or 1. So இதுதான் பைனரி நம்பர், அல்லது எஸ் ஆர் நோன்னு சொல்லலாம், அல்லது ஆன் அண்ட் ஆஃப்னு சொல்லலாம். ஸோ அதாவது பைனரி நம்பர் 0 1 தான் எல்லா டேட்டாவும் ஸ்டோர் ஆகும். அந்த ஒரு வேல்யூ தான் வந்து பிட்டுன்னு சொல்கிறோம், அல்லது ஒரு 0வோ அல்லது ஒரு 1ஓ. ஸோ அதை தான் நான் பிட்டுன்னு சொல்கிறோம். ஸோ 8 பிட்டு சேர்ந்தோம்னா அதை வந்து ஒரு பைட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதாவது 8 நம்பர் ஆஃப் 1 அல்ல 0, 1 1 1 0 0 1. ஸோ அந்த மாதிரி ஒரு 8 நம்பர் சேர்ந்துன்னா அதை வந்து பைட்டுன்னு சொல்லுவோம். ஸோ 8 பிட்டு சேர்ந்தது ஒரு பைட்டு. ஸோ இந்த byte represent the 256 statement.
ஸோ 256 சேட்டை வந்து இந்த வந்து பைட்டு வந்து மென்ஷன் பண்ணும். ஸோ அந்த நம்பர், அதாவது நம்ம எதுவாக இருந்தாலும் வீடியோவாக இருக்கலாம், ஆடியோவாக இருக்கலாம், அல்லது பிக்சராக இருக்கலாம், பிடிஎஃப் ஃபைலாக இருக்கலாம், வேர்டு ஃபைலாக இருக்கலாம். ஸோ எல்லா ஃபைலுமே கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் 0 or 1 தான். ஸோ அது வந்து எவ்வளோ பைட் இருக்குது ஸோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவோம். ஸோ ஒரு பைட்டு வந்து ஈக்குவல் டு 1 கேரக்டர். ஒரு கேரக்டரை மென்ஷன் பண்ணால் அது வந்து ஒரு பைட்டில் கேரக்ட் பண்ணுவோம். So 1 byte equal to 8 bit. So 1 kilobyte equal to 1024 byte. 1 megabyte equal to, so தெரியும், 1 மெகாபைட் வந்து 1024 கிலோபைட்னு சொல்லுவோம். 1 gigabyte equal to 1024 மெகாபைட்னு சொல்லுவோம். So 1 terabyte equal to 1024 gigabyte. So நம்ம கிலோபைட் வந்து கேபின்னு சொல்லுவோம், மெகாபைட்டை எம்பின்னு சொல்லுவோம், ஜிகாபைட்டை ஜிபின்னு சொல்லுவோம், டெராபைட்டை டிபின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளோட ஃபைல் சைஸ் என்ன இருக்கோ அவ்வளோ டேட்டா அந்த ஃபைலுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு கிலோபைட்டுங்கிறது எவ்வளோ பெரிய size. So 1 kilobyte equal to this paragraph you reading, whereas a 1000 kilobyte will equal to an entire page. அதாவது ஒரு பேஜ் ஃபுல்லாக, அதாவது ஒரு A4 ஷீட்டில் ஒரு 20 லைன் எழுதுவோம். ஸோ ஒரு 20 லைன் எழுதுறோம்னா அந்த 20 லைனில் உள்ள எல்லா கேரக்டரும் ஸ்டோர் பண்ணணும்னா அது என்னென்னா ஸோ கிலோ பைட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு கிலோ பைட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு பேஜ் தான் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு பெரிய டேட்டா. ஏன்னா ஒரு வேர்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கே ஒரு பைட்டு தேவை, ஒரு எழுத்து ஸ்டோர் பண்ண. அப்போ ஒரு பேஜ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ பைட் அளவுக்கு நமக்கு டேட்டா தேவைப்படுது. ஸோ இதுவே மெகா பைட்டுன்னா, ஸோ ஒரு மெகா பைட் வந்து ஒரு பிளாப்பி டிஸ்க்கு. ஸோ இப்போ வந்து கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதில்ல, முன்னாடி நிறையா பிளாப்பி யூஸ் பண்ணுவோம். ஒரு பிளாப்பியில் பார்த்தோம்னா 1.44 மெகா பைட்டு தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ முன்னாடிலாம் பார்த்தா சாஃப்ட்வேர்லேருந்து எல்லாமே பிளாப்பி டிஸ்கில் தான் வரும். ஸோ இப்போ எல்லாம் பென் ட்ரைவில் காப்பி பண்ணிட்டு போகிறோம், அல்லது மொபைலில் காப்பி பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ முன்னாடி எந்த டேட்டானாலும் பிளாப்பி வழியாக தான் காப்பி பண்ணிட்டு போவோம். அந்த ஒரு பிளாப்பியோட சைஸு பார்த்தா 1.44 மெகாபைட் அளவு தான் அதனோட சைஸு. ஸோ இதில் என்னென்னா ஒரு ஸ்மால் புக்கை வந்து இதில் ஸ்டோர் பண்ண முடியும், அவ்வளோதான் இதில் ஸ்டோர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்குது. So 100 megabyte. So 100 மெகாபைட்டுங்கிறது ஒரு வால்யூம் ஆஃப் என்சைக்ளோபீடியா. ஸோ இந்த மாதிரி நிறையா புக்கு, அதாவது ஒரு 10 புக்கு உள்ள டேட்டாவெல்லாம் ஸ்டோர் பண்ணால் ஒரு 100 மெகாபைட் தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு அதில் ஸ்டோர் பண்ண முடியும். So 360 megabyte is about a CD disc. சிடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. So compact disc. So அதில் என்ன பண்ணலான்னா 650 megabyte to 700 megabyte வரைக்கும் ஒரு சிடியில் நாம் டேட்டா ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ அதில் என்னென்னா ஒரு 6 புக்கு, அதாவது 6 வால்யூம் ஆஃப் என்சைக்ளோபீடியாவை ஒரு சிடியில் நாம் ஸ்டோர் பண்ண முடியும்.
ஸோ இந்த சிடி மாதிரி அடுத்து பார்த்தோன்னா டிவிடி இருக்குது. ஸோ டிவிடியில் பார்த்தோம்னா ஜிகாபைட் அளவுக்கு நாம் ஸ்டோர் பண்ண முடியும். So 1 gigabyte data almost amount of data and CD ROM hold. So ஒரு டிவிடினா 4.7 GB வரைக்கும் ஒரு டிவிடியில் நாம் ஸ்டோர் பண்ண முடியும். So 1 gigabyte could a contain the about 10 years of book a one shop. So 100 ஜிகாபைட்டில் பார்த்தோம்னா entire library in academic journal. So ஒரு 100 GB நமக்கு மெமரி இருந்துச்சுன்னா அதில் என்ன பண்ணலாம், ஒரு லைப்ரரியே அதுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு அதனோட மெமரி பெருசாக இருக்கும். ஸோ டெராபைட். ஸோ இப்போ வந்து டெராபைட் அளவு ஹார்ட் டிஸ்க் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ 1 டெராபைட்டுங்கிறது நமக்கு தெரியும் 1024 ஜிகாபைட். ஸோ அதான் 1 terabyte. So 3.6 million அல்லது 300 kilobyte image or maybe 3300 hour of good quality video. So இது எல்லாமே 1 டெராபைட்டில் ஸ்டோர் பண்ணலாம். 300 மணி நேரம் ஒரு HD வீடியோவை ஒரு டிபி ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ண முடியும். அல்லது 3.6 மில்லியன் கிலோபைட்டை வந்து நம்ம அதில் ஸ்டோர் பண்ண முடியும். So terabyte hold a 100 copy of encyclopedia. So 10 terabyte will be hold a printer collection of Library of Congress. So ஒரு மிகப்பெரிய லைப்ரரியே அந்த ஒரு 10 டெராபைட்டுக்குள்ளே நாம் ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ இப்போ அடுத்து ஹார்ட்வேர்னால் என்னென்னு பார்ப்போம். ஸோ computer ஹார்ட்வேரில் வந்து ஸோ இன்புட்டு கொடுக்கணும். ஸோ அதுலேருந்து அவுட்புட் வரணும். ஸோ இன்புட்டுங்கிறதுனா என்ன? So getting data in the computer. So computer இல் எதை வழியாக இன்புட் கொடுக்க முடியும்? ஸோ கீபோர்டு, மவுஸு அல்லது டச்சு ஸ்க்ரீன். ஸோ இது வழியாக நாம் கீபோர்டுக்கு இன்புட் தருவோம். So enable to get the data from computer and processing. So இதுக்கு வரக்கூடிய டேட்டாவை நம்ம வாங்கி அந்த டேட்டாவை தான் computer ப்ராசஸ் பண்ணுது. ஸோ இதில் கீபோர்டு பார்த்தோம்னா 101லேருந்து 104 கீ வரைக்கும் கீபோர்டில் இருக்கும். ஸோ அந்த A to Z வரைக்கும் கீ இருக்கும். ஸோ 1 to 9 and 0 வரைக்கும் இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ F1லேருந்து F12 வரைக்கும் கீ இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாத printer screen, power, sleep, walk up, scroll lock, insert key, delete key, home key, end, page up, page down, so enter key, shift key, control key, so start key, escape key. So இந்த மாதிரி மொத்தம் 101லேருந்து 104 கீ வரைக்கும் இந்த கீபோர்டில் கீஸ் இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு கீயும் பார்த்தோம்னா மெக்கானிக்கலாக ஒர்க் ஆகுது. ஸோ நான் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு மெக்கானிக்கல் ஃபோர்ஸ் கொடுக்குறோம். அந்த ஃபோர்ஸ் ப்ரெஸ் ஆகும்போது அங்கே போய் கீபோர்டில் ஸோ அந்த பட்டன் டச் ஆகுது. ஸோ அது வழியாக அந்த டேட்டா வந்து அந்த கீ வந்து அங்கே என்டர் ஆகுது. ஸோ அதே மாதிரி மவுஸு. ஸோ மவுஸ் முன்னாடிலாம் பார்த்தா ஒரு பால் மவுஸ் இருக்கும். அந்த மவுஸ் வந்து ஸ்க்ரோல் ஆகும். ஸ்க்ரோல் ஆகும்போது அதில் மூவ் ஆகும். ஸோ இப்போ ஆப்டிக்கல் மவுஸு. ஸோ அந்த ஆப்டிக்கலில் வந்து லேசரில் ஒர்க் ஆகுது. ஸோ அந்த லைட்டை சென்ஸ் பண்ணி மவுஸ் மூவ் பண்ண மூவ் பண்ண அந்த கர்சர் அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகுது. ஸோ அந்த கீபோர்ட் மவுஸு தான் முக்கியமான input device. So touch screen வழியாகவும் நம்ம இன்புட்டு கொடுக்குறோம். இப்போல்லாம் டச் ஸ்க்ரீன் லேப்டாப் இருக்குது. ஸோ அதே மாதிரி ப்ராசஸிங். ஸோ நாம் கொடுக்கக்கூடிய டேட்டா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அந்த இன்ஃபர்மேஷன் டேட்டா வந்து ப்ராசஸ் பண்ணி நமக்கு இன்ஃபர்மேஷனாக தெரியுது. அதாவது நாம் கொடுக்கக்கூடிய டேட்டா, அதாவது பைனரி நம்பர் 0 1 கொடுப்போம். அது ப்ராசஸ் பண்ணி நமக்கு தேவையான வீடியோவோ ஆடியோவோ இமேஜாக கொடுக்குது. ஸோ அந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ப்ராசஸர் தான் ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து சிம்பிளி ஸ்மால் ப்ராசஸ், ஒரு சிலிக்கான் ஜிப்புனால் இது வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் தான் நம்ம ப்ராசஸ் இருக்கும். நம்ம ஒரு பெரிய தீப்பெட்டி சைஸுக்கு தான் ப்ராசஸர் இருக்கும். ஸோ இதில் நிறையா டைப் ஆஃப் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இன்டெல் ப்ராசஸர் எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ முதல்ல இன்டெல் பென்டியம் 1, பென்டியம் 2 ப்ராசஸர் இருந்தது. இன்டெல் செலிரான் ப்ராசஸ் இருந்தது. பென்டியம் 4 ப்ராசஸர் வந்தது. So Intel dual core processor வந்தது, கோர் 2 டியோ. ஸோ இப்போ வந்து i3, i5, i7. So இப்போ லேட்டஸ்ட்டாக i9 processor வரைக்கும் வந்திருக்கு இன்டெல்லில். ஸோ ஒவ்வொரு ப்ராசஸரும் அதனோட கிளாக் ஸ்பீட் இருக்கும். So clock speed 3 gigahertz, 1.6 gigahertz. So அதனோட கிளாக் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ராசஸரோடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதை பொறுத்து தான் அதனோட வேகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸர்ஸ் இருக்கும். இன்டெல்லில் நிறையா ப்ராசஸர் இருக்குது. ஸோ இதே மாதிரி AMD processor இருக்குது. ஸோ நிறையா கம்பெனி இருக்குது. ஸோ இன்டெல் வந்து ஃபெமிலியரானது. ஸோ ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அடுத்து அதே மாதிரி அவுட்புட் டிவைஸ். ஸோ அவுட்புட் டிவைஸ்னால் அந்த computer ப்ராசஸ் பண்ணுது. அந்த ப்ராசஸ் பண்ணுறத அவுட்புட்டை நாம் பார்க்கணும். ஸோ அவுட்புட்டு பார்க்கணுன்னா ஸோ அதுக்கு ஒரு டிவைஸ் வேணும். ஸோ மானிட்டர் வழியாக computer இல் என்ன நடக்குதுங்கிறத நாம் வாட்ச் பண்ணலாம். ஸோ அந்த ஃபைலை பிரிண்ட் அவுட் எடுக்கிறது வழியாக பிரிண்டரில் நாம் அவுட்புட் பார்க்கலாம். ஸோ மானிட்டர் தான் முக்கியமான output device. So printer output டிவைஸாக இருக்குது. ஸோ இதே மாதிரி மற்ற டிவைஸ் ஏதாவது இதில் கனெக்ட் பண்ணி ஸோ அதையும் அவுட்புட் டிவைஸாக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட இன்ஃபர்மேஷனை டிஸ்பிளே பண்ணுறது தான் அவுட்புட் டிவைஸ். ஸோ அந்த அவுட்புட் டிவைஸு நம்ம ப்ராசர் இன்ஃபர்மேஷனை தான் நாம் இது வழியாக நாம் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராசர் எடுத்துக்கிட்டோம்னா ப்ராசஸருக்குள்ளே ஸோ ram இருக்குது, அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க்கு, ரோம் இருக்குது. ஸோ அதே மாதிரி இதில் motherboard, ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ இதோட இன்புட் டிவைஸ் வந்து கீபோர்டு, மவுஸு, நம்ம மைக்கில் கூட பேசுகிறது இன்புட்டாக கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி அவுட்புட்டில் மானிட்ரு, பிரிண்டர் வழியாக வருது. ஸோ இந்த டேட்டா ஸ்டோர் பண்ணுறது பார்த்தோன்னா சிடி வழியாக ஸ்டோர் பண்ணுறோம், ஃப்ளாப்பி டிஸ்க் வழியாக ஸ்டோர் பண்ணுறோம், ஹார்ட் டிஸ்க் வழியாக ஸ்டோர் பண்ணுறோம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி நிறையா டைப்ஸ் இருக்குது. இப்போ ஒவ்வொரு பார்ட்ஸும் எப்படி எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத ஒரு அனிமேஷன் வழியாக நாம் பார்ப்போம்.
Motherboard.
ஸோ முதல்ல mother board.
The motherboard is a wide and flat circuit board, and it's the main component of the computer, where every other component gets connected.
so இந்த மாதிரி ஒரு circuit board.
Its goal is to make the different parts of the computer communicate with each other.
So இது வந்து green கலரில் இருக்கும். So இதில் நிறைய electronics parts எல்லாம் அதில் கனெக்ட் ஆகிருக்கும்.
It's relatively cheap if compared against other components, even though it's arguably the most important one.
அது resistor, capacitor, so இந்த மாதிரி நிறைய இது எல்லாம் வந்து இதில் கனெக்ட் ஆகிருக்கும்.
It can be considered the heart of the computer.
இந்த மதர் போர்டு தான் heart of computer.
CPU. The CPU, also known as the central processing unit or processor, is the brain of the computer.
So சிபியூன்னு சொல்லணும்னா அதனோட processor தான் சிபியூன்னு சொல்லுவோம்.
And although it usually has very low data storage, it's really good at using it for things like complex mathematical operations, reading through massive lists, etc.
so எல்லா mathematical ஆப்ரேஷனையும் so இந்த CPU தான் செய்யும்.
It's where most of the programs are run from, and basically everything that happens in a computer goes through the CPU at some point.
so இதெல்லாம் தெரியும்.
Hard drive. It's where all of your data is stored.
So hard disk.
So when the computer says you're running low on space, it means that your hard drive is almost full.
So இதில் தான் எல்லா விதமான டேட்டாவும் இதில் தான் ஃபுல்லாக store ஆகுது.
Hard drives are good at storing a lot of data, but they're slow at accessing it, since most of them are made up of spinning disks and share their data through a small wire.
so இதில் ஒரு செல் மாதிரி இருக்கும், அது rotate ஆகும்.
For this reason, it isn't always going to be able to give the needed information to the CPU.
இது வழியாக தான் எல்லாமே ஸ்டோர் ஆகுது.
To avoid this problem, we use the RAM. RAM. The RAM stores data, just like the hard drive, but with much less space available.
so ram வந்து temporary memory.
The good thing about the RAM is how fast it can access information, making it useful to quickly communicate to the CPU the information that would take too long for the hard drive to access.
நம்ம ஒர்க் பண்ணும்போது எல்லா டேட்டாவும் அந்த ரேமில் தான் store ஆகிட்டு இருக்கும். நம்ம save கொடுக்கும்போது அந்த data hard disc போகுது.
Every time you see a loading screen in a video game, it's because the CPU is taking the needed data from the hard drive to the RAM, so it can access it much more quickly when you're playing. The RAM is connected through a long, thin stick instead of a small wire like the hard drive. One thing to remember is that you can't permanently store data on the RAM. It's a short memory system, and every time you turn off your computer, the data on it gets wiped. SSD. The solid-state drive has the same goal as the hard drive, but it's faster and more durable.
so SSD hard டிஸ்க்குன்னு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
It's a newer technology, and in some computers, it's used with hard drives or completely alone.
so பழைய ஹார்ட் டிஸ்கிலேருந்து ஸ்பீடாக ஒர்க்காக இப்போ SSD hard disk இப்போ வந்திருக்கு.
It's also usually more expensive.
so நிறையா லேப்டாப்லாம் SSD hard disk இருக்குது.
Graphics card. To create 3D worlds from complex calculations, the computer has to do a massive amount of work.
graphics card disk பார்த்தோம்னா graphics card நம்ம கேம் மாதிரி இதுக்கெல்லாம் ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்காக graphics card use பண்ணுறோம்.
But a really difficult part comes in when it's time to show those worlds on your screen. This is where the graphics card comes in, which is basically an entire standalone computer dedicated only to showing the right things on your screen, deciding which pixels need to light up and in what color. Some CPUs already come with an integrated graphics card, but they're usually less powerful than a normal single graphics card. Power supply. As the name suggests, this component takes the electricity from an outlet and puts it into the computer, making it possible to use it.
so எஸ்எம்பிஎஸ்ன்னு இருக்கும். so SMPS use பண்ணுறது தான் பவர் சப்ளைன்னு சொல்கிறோம். So சுவிட்ச் mode power supply, so அதான் எஸ்எம்பிஎஸ்ன்னு சொல்கிறோம்.
It has to be powerful enough for your other components. Case. A case is simply a box of plastic where every part goes. The most popular formats are mini tower, mid tower, and full tower, depending on the size they have.
so அதுக்கப்புறம் cabinet, so அதான் கேஸுன்னு சொல்லுவோம். so இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து பேக் பண்ணுறது தான் case.
The choice of the case should come after having decided the sizes of the other components to make sure that everything fits in it.
so பல டிசைனில் case கிடைக்குது.
Cooling system.
Some areas of the computer, like the CPU and graphics card, generate a lot of heat and would fry every other component and themselves if it weren't for a cooling system.
so இந்த ப்ராசர்லாம் heat ஆகக்கூடாதுங்கிறதுக்காக cooling சிஸ்டத்தில் so fan நிறையா யூஸ் பண்ணுவோம். ஏன்னா உள்ள உள்ள electronic compound பாதிக்கக்கூடாது.
A computer can have air cooling or liquid cooling, each with its own pros and cons.
so அதனால் cooling fan use பண்ணுவோம். So இது வழியாக அந்த ஹீட்டை அவாய்ட் பண்ண முடியும்.
Wireless card. If your computer supports Wi-Fi, which gives you access to the internet without using Ethernet cable,
so அடுத்து சாஃப்ட்வேரை பற்றி பார்ப்போம். ஸோ சாஃப்ட்வேருங்கிறது பார்த்தோம்னா நாம் ஒரு ப்ரோக்ராம் வழியாக யூஸ் பண்ணுறது. ஸோ இதில் ஒரு ப்ரோக்ராமுங்கிறது அது வந்து எப்படி ஒரு வேலையை செய்யணுங்கிற அதுக்கு சொல்லக்கூடிய தகவல். ஸோ அதை தான் வந்து நாம் ப்ரோக்ராம் எழுதுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி அது வந்து ப்ரோக்ராம் யூஸ் பண்ணுவோம். நிறையா ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ ஓஎஸ்ன்னு சொல்கிறோம், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஒரு ப்ரோக்ராம் தான். ஸோ மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இருக்குது, வேர்டு, எக்ஸெல்லு, பவர் பாயிண்ட்டு. ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரோக்ராம் தான். ஸோ இதே மாதிரி .NET இருக்குது. So Oracle, C programming. So இது எல்லாமே ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் என்ன சொல்கிறோன்னா ப்ரோக்ராம்னு சொல்கிறோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் தான் என்ன பண்ணுதுன்னா பிசியை கண்ட்ரோல் பண்ணுது கம்ப்யூட்டரை. ஸோ computer எப்போ ஆன் ஆகணும், என்ன வேலை செய்யணும், ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த ப்ரோக்ராம். ஸோ இதுதான் மேனேஜ் பண்ணுது கம்ப்யூட்டரை. ஸோ கம்ப்யூட்டரோட ஒவ்வொரு இதையும் எப்படி ஒர்க் ஆகணுங்கிறத கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ரெண்டு விதமான software இருக்குது. ஒன்று வந்து சிஸ்டம் software, இன்னொன்று அப்ளிகேஷன் software. ஸோ சிஸ்டம் சாஃப்ட்வேருங்கிறது என்ன, குறிப்பாக ஓஎஸை குறிக்கும். எப்படி ஆன் ஆகணும், ஆன் பண்ணையில் என்ன டிஸ்பிளே வரணும், அதனோட டெஸ்க்டாப் ஸ்க்ரீன் என்ன இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டரை ரன் பண்ணுறதுக்கு தேவையானது சிஸ்டம் software. ஸோ அப்ளிகேஷன் சாஃப்ட்வேருங்கிறது நம்ம மைக்ரோசாஃப்ட் வேர்டு சொல்லலாம். ஸோ PDF இருக்கலாம், அக்ராபட் ரீடர், ஸோ VLC பிளேயரில் படம் பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே அப்ளிகேஷன் software. அந்த பர்டிகுலராக ஒரு அப்ளிகேஷன் மட்டும் ஒர்க் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரில் வரும். ஸோ இதில் ஆப்ரேட்டிங் சிஸ்டங்கிறது monitor and control all input and output. So processing activity with a computer system. So இது எல்லாமே இன்புட் அவுட்புட்டு எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது, கனெக்ட் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வழியாக தான் கனெக்ட் பண்ணும். ஸோ இது பிசி hardware, அதனோட ஆப்ரேஷன். ஸோ எல்லா ப்ரோக்ராமையும் ஸோ இந்த ஓஎஸ் தான் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அடுத்து platform. So platform of operating system பார்த்தோம்னா ஸோ நிறையா ஓஎஸ் இருக்குது. ஸோ ஓஎஸ்லேயே Windows 7, Windows 10, Windows 11. So முன்னாடிலாம் பார்த்தா விண்டோஸ் எக்ஸ்பின்னு இருக்குது, விண்டோஸ் விஸ்டான்னு இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஓஎஸ் இருக்குது விண்டோஸ்லேயே. ஸோ அதே மாதிரி லினக்ஸில் நிறையா பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஓஎஸ் இருக்குது. ஸோ நிறையா பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ விண்டோஸ்லேயே 2000 ஸ்டார்ட் பண்ணாங்க, விண்டோஸ் 98 இருந்தது. ஸோ இந்த மாதிரி பல பிளாட்ஃபார்ம் இருக்குது.
ஸோ அதே மாதிரி லினக்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ லினக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், விண்டோஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய கம்ப்யூட்டரோடைய அக்சஸபிலிட்டி எப்படி இருக்குது, காம்பவுண்ட் எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி நமக்கு எந்த ஓஎஸ் வேணுமோ, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேணுமோ, ஸோ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேர்டு ப்ராசஸிங். ஸோ அது வந்து நம்ம டெக்ஸ்ட் எடிட் பண்ணுறதுக்கு, அதாவது மைக்ரோசாஃப்ட் வேர்டுன்னு சொல்லுவோம். எப்படி நாம் அலைன்மெண்ட் பண்ணுறது, எப்படி டைப் பண்ணுறது, அதனோட ஸ்டைல் எப்படி இருக்கணும், ஸோ என்ன ஃபாண்ட் சைஸ் இருக்கணும், அது திரும்ப எப்படி எரர் சரி பண்ணுறது, ஸோ இதெல்லாமே அப்ளிகேஷன் software. வேர்டு முக்கியமாக யூஸ் பண்ணுவோம். Word, Excel, power point, so இதில் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வேர்டு ப்ராசஸர்னு பார்த்தா Word star, Word Perfect, Microsoft Word. So இந்த மாதிரி வேர்டு யூஸ் பண்ணுறதுக்கும் நிறையா software இருக்குது. ஸோ ஆன்லைனில் யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். கூகுள் டாக்குன்னு இருக்குது, கூகுள் டாக்குமெண்ட். ஸோ ஆன்லைன்லேயே கூட நம்ம கூகுளோட இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குது. நம்ம மொபைல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு வேர்டு ஓப்பன் பண்ணோம், ஸோ கூகுள் டாக் வழியாக ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் software இருக்குது. ஸோ அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஸ்ப்ரெட்ஷீட், அதை நம்ம ஒரு கால்குலேஷன் போடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டேட்டா வச்சு அதை ப்ராசஸ் பண்ணி ஒரு மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன், ஸோ அடிஷன் செய்யணும், சம்மு, இந்த மாதிரி எதாவது கால்குலேஷன் போடணும்னா அதுக்கு நம்ம மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு எலக்ட்ரானிக் ஸ்ப்ரெட்ஷீட் இருக்குது. ஸோ அதேமாதிரி கூகுள் ஷீட்டுன்னு இருக்குது. ஸோ அது நம்ம மொபைலில் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து நம்ம ஒரு ஃபைனான்சியல் மோட், ஒரு கால்குலேஷனுக்காக இந்த அப்ளிகேஷன் யூஸ் சாஃப்ட்வேராக யூஸ் பண்ணுறோம். எலக்ட்ரானிக் software பார்த்தோம்னா லோட்டஸ் 123 இருக்குது, Microsoft Excel, Quattro, so Framework. So இந்த மாதிரி நிறையா எக்ஸல் சாஃப்ட்வேரும் இதில் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி computer காம்பவுண்டை அசம்பிள் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம்.
This is an entire PC assembly guide in a single video.
so இது ஒரு computer, எல்லா காம்பவுண்டும் செப்பரேட்டாக இருக்குது.
There are 7 main PC components in a computer. You have your CPU plus cooler, your motherboard, your RAM, storage, graphics card, power supply, and case.
motherboard, cooler, processor எல்லாமே தனித்தனியாக இருக்குது. so எப்படி நாம் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கனெக்ட் பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
When planning which components you want in your system, I recommend using a website called PCPartPicker.com to ensure compatibility between all of your parts.
இப்போ
Now let's start by installing as many parts onto the motherboard before moving it into the case.
so இது வந்து CPU. so CPU தனியாக இருக்குது.
With the CPU, locate the golden triangle corner of the processor and align that with the triangle corner of the motherboard socket.
so இது வந்து processor. so processor என்ன பண்ணுறோம், முதல்ல இந்த mother போர்டில் இந்த இடத்துல ஃபிட் பண்ணுறோம்.
You shouldn't have to force this. The CPU should drop nicely into place and you can lock it down into the socket.
so அதில் ஃபிட் ஆகிற மாதிரி கரெக்டாக தான் processor இருக்கும். So இப்போ ப்ராசரை ஃபிட் பண்ணியாச்சு.
Now many CPUs come packaged with a stock cooler that does have pre-applied thermal paste.
அதுக்கப்புறம் அந்த ப்ராசரோடைய cooling fan fit பண்ணோம்.
If your cooler does not have thermal paste, you'll want to put a dot or a cross down onto your CPU before installing the cooler.
so அதில் ஹீட் sink இருக்கும் கீழே. so அந்த ஹீட் சிங்கை வச்சு தான் ஃபிட் பண்ணோம். ஏன்னா அதுதான் வந்து ஹீட்டை ஈஸியாக எஜெக்ட் பண்ணும்.
Finally, don't forget to plug in the CPU cooler fan into the CPU fan header on the motherboard.
so இப்போ அந்த ஃபேனை வந்து போர்டில் கனெக்ட் பண்ணியாச்சு.
Next up, RAM should be installed in dual channel whenever possible.
so அடுத்து ram slot இருக்குது.
Check your motherboard's manual for the recommended RAM slots to use.
so ரெண்டு ram ஸ்லாட்டில் வந்து நாம் ரேமை கனெக்ட் பண்ணுறோங்க.
When installing, you'll notice a single gap in the bottom of each RAM stick, and you'll want to align that with the single bump in each RAM slot on the motherboard.
so அந்த ரேமில் ஒரு சின்ன கட் இருக்கும். DDR1, DDR2, DDR3 இந்த மாதிரி ram type இருக்குது.
Align those two and you should be Able to press down to click the RAM into place.
So அது கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி நாம் ram fit பண்ணுறோம். இப்போ ram fit பண்ணியாச்சு.
Now let's install the motherboard into the case and start by inserting the I/O shield into the back of the case.
So இப்போ கம்ப்யூட்டருடைய space case எடுத்தாச்சு.
Then you can place the motherboard on the case standoffs and screw it into place to secure it.
இப்போ அதில் நாம் ஸ்க்ரூவை ஃபிட் பண்ணி அந்த மதர் போர்டை fit பண்ணியாச்சு.
This is a good time to install the power supply, generally in the bottom back of the case. Secure it with some screws and then let's do some cable management. The largest power supply cable is for motherboard power, installs on the right side of the motherboard.
so அதுக்கப்புறம் SMPS fit பண்ணிவிட்டு எஸ்எம்பிஎஸ்லேருந்து பவரை mother போர்டை connect பண்ணியாச்சு.
CPU power cable plugs along the top side of the motherboard. You'll also need to plug in a few things from your case, like the USB and front panel cables.
so அடுத்து Hard disc.
Locations of these vary from motherboard to motherboard, so I recommend just checking your manual.
so இது வந்து அந்த button.
Up next, let's install the storage, in this case, a single SSD.
So computer on பண்ணக்கூடிய பட்டன். இப்போ hard disk connect பண்ணுறோம்.
For this, we just plug in our SATA power cable as well as our SATA data cable and find a place to secure it in our case.
So hard disc screw வச்சு அங்கே fit பண்ணியாச்சு.
Last but certainly not least is our graphics card. For this, you want to install in the topmost PCI Express slot, and you should be able to click it into place without much force.
so அதுக்கப்புறம் இந்த cooling fan with graphics card. So கிராஃபிக்ஸ்க்காக graphics card அடிஷனாக அங்கே fit பண்ணுறோம்.
Secure it with the screw and plug in the PCI power cables. With that, our PC is completely assembled, and if we did everything properly, we should be able to boot into BIOS to ensure that it's working.
இப்போ computer assemble பண்ணியாச்சு. so இப்போ மானிட்டரில் இதில் கனெக்ட் பண்ணிட்டா, so இப்போ computer வந்து ஆன் ஆயிடுச்சு.
From here, the last step is installing an operating system of your choice. If you made it this far in the video, I'll let you know that I do have some Mr.
so keyboard மவுஸ்லாம் வேணால் extra connect பண்ணிக்கலாம்.
Yeaster merchandise like this t-shirt on my website, mryeaster.com.
so இது வந்து ஒரு எளிய முறையில் எப்படி computer assemble பண்ணுறங்கிறத detail வந்து இதில் இருக்குது.
This video moved pretty quick, but that's because
Okay, thank you all. So இதிலேருந்து என்ன பண்ணால் computer அசம்பிள் பண்ணுறது என்னங்கிறத நம்ம எல்லாம் விளக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.